பாரதியாருடைய பிறந்த நாள் டிசம்பர் பதினொன்று, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவருடைய மனைவி செல்லம்மாவுடைய பிறந்த நாள் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு நம்ம பாரதியாரை கொண்டாடுறோம் அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒருவர் செல்லம்மா. உலக வரலாற்றிலேயே இந்த காணொளியில செல்லம்மாவுடைய பிறந்த நாளை ரிவீல் பண்ணலாம் வாங்க. வணக்கம், நான் Niranjan Bharathi, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞர், பாடலாசிரியர், தமிழாசிரியர். ஒரு முறை என்னுடைய வீட்டு அலமாரியை தேடிட்டு இருந்தபோது திடீர்னு ஒரு காகிதம் கீழே விழுந்தது. அது செல்லம்மாவுடைய அண்ணா திரு அப்பாதுரை அவர்கள் எழுதின ஒரு குறிப்பு. அதை என்னுடைய தாத்தா திரு பி எஸ் வி சுப்பிரமணியன் அவர்கள் மறுபடியும் ஒரு பிரதி எழுதியிருக்காரு. அதில் செல்லம்மா ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பாரதியாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னும் அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னும் எழுதியிருக்காரு. அதே காகிதத்தில் செல்லம்மா பிறந்த ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு அப்படின்னும் அவங்களுடைய பிறந்த நாள் ஜனவரி மூன்று அப்படின்னும் அப்பாதுரை எழுதியிருக்காரு. இனி பாரதியாருடைய பிறந்த நாளை கொண்டாடுவது மாதிரியே நாம் செல்லம்மா அவர்களுடைய பிறந்த நாளையும் கொண்டாடணும். ஜனவரி மூன்று அப்படிங்கிற தேதியை நீங்கள் தவறாமல் குறித்து வச்சுக்கோங்க.